சாய்ராம் வணக்கம். இப்போ இந்த வீடியோ பதிவு வந்து வெள்ளிக்கிழமை கரெக்டாக சுக்கிர ஓரையில் காமாட்சி அம்மன் பூஜை வந்து வீட்டில் செய்திருந்தாங்க. அதை தான் ஷார்ட் வீடியோவாக கொடுக்குறேன். இந்த வாரம் எனக்கு ஐந்தாவது வாரம்ங்க. அம்மனை நான் ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. ஐந்து அகல் விளக்குகள் வந்து எண்ணெய் திரி போட்டு அழகாக விளக்கேற்றி வச்சுட்டேன். பிரசாதம் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த பூஜையை நான் வந்து ஆரம்பிச்சிட்டேன். இன்று வந்து மக சோழி வந்து நேற்றுக்கு நம்ம பன்னீரில் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதனால் சோழியை கொண்டு இன்றைக்கி வந்து அர்ச்சனை செய்து பூஜையை நான் நிறைவு பண்ண போகிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு காமாட்சி அம்மனுடைய அற்புதம் கேட்டு. ஒரு ஷார்ட்டாக வந்து ஒன்று சொல்கிறேன். ஒரு சகோதரி ஒருத்தவங்க வந்து இந்த பூஜை முறை எடுத்து செய்யணும் அப்படின்னு நினச்சி காமாட்சி அம்மன் ஃபோட்டோ வாங்கணும்னு போகிறாங்க. அதாவது ஃபோட்டோ முக்கியமானது இல்லையா, அந்த பூஜை செய்யணும் அப்படின்னா. ஆனால் அவங்களுக்கு பாருங்கள் அந்த ஃபோட்டோ வந்து கிடைக்கவே இல்லை. சரி, ஒரு வாரம் தள்ளி போயிடுச்சு அப்படின்னு இரண்டாவது வாரம் முயற்சி செய்கிறாங்க. இரண்டாவது வாரமும் அவங்களுக்கு ஃபோட்டோ அமையவே இல்லை. மூன்றாவது வாரமும் வந்து அந்த ஃபோட்டோவுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு அமையவே இல்லை. மனசுக்குள்ளே ரொம்பவே வருத்தப்படுறாங்க. என்னம்மா நான் வந்து இந்த பூஜை முறை எடுத்து செய்யணும்னு நினைக்கிறேன், நீ எங்கள் வீட்டுக்கு வரவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது வாரமாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன தெரியுமா, மஞ்சள் எடுத்து பிள்ளையார் பிடிப்போம்ல அது போல் பிடிச்சி வச்சு அதுதான் காமாட்சி அம்மனை அவங்க மனசார நினச்சி, அம்மா இந்த மஞ்சளை நீ வந்து இறங்கி நிற்கணும், நான் உன்னை காமாட்சியாக நினச்சி இந்த பூஜை முறை எடுத்து செய்ய போகிறேன், எங்கள் வீட்டுக்கு நீ வந்தே ஆகணுமா அப்படின்னு அந்த மூன்றாவது வாரம், இரண்டு வாரங்கள் தள்ளி போகுது, மூன்றாவது வாரமும் அவங்க அம்மா வந்து மஞ்சளை பிடிச்சி வச்சு அவங்க பூஜை முறையை ஆரம்பித்தாங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, பூஜை முடிச்சுட்டு எந்திரிக்கிறாங்களாம், ஃபோட்டோ வீட்டுக்கு வந்துருச்சாங்க. நாம் ஒரு பூஜையை ஆரம்பிக்கணும் அப்படின்னா நாலு கிழமை இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளால் ஆரம்பிக்கவே முடியாது. துணிஞ்சு ஒரு முடிவெடுத்து நம்ம இந்த பூஜையை செய்தே ஆகணும். நம்ம வந்து இறங்கி செய்தால் மட்டும்தான் அந்த பூஜையை வந்து நம்மளால் வெற்றி அடைய முடியும். அதே சமயம் நம்மளோட வேண்டுதல்களும் நிறைவேறுங்க. நீங்களும் வந்து நல்லபடியாக அந்த பூஜை முறை எடுத்து செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் மா காமாட்சி அம்மன் விளக்கு பூஜை வந்து மாலை ஆறு மணிக்கு மேலே செய்யறது, சுக்கிர ஓரையில் அந்த மாதிரி செய்கிறது நல்லதுங்க.